ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லாவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நாம Karnataka ல இருக்கக்கூடிய குக்கே சுப்ரமணியம் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். இந்த vlog தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா Bangalore to Dharmasthala road trip vlog-உம், இன்னொன்று வந்து தர்மஸ்தலா Temple vlog-உம் பண்ணியிருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க போய் பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே தர்மஸ்தலால ரூம் கிடைக்காததால குக்கேல ரூம் புக் பண்ணி ரூமுக்கு வந்துட்டோம். நாங்கள் பார்க்கும்போது இந்த ரூம் மட்டும் தாங்க அவைலபிலிட்டியாக இருந்தது. ஃபேமிலி ரூமாக ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதனால இதை புக் பண்ணியிருந்தோம். குக்கேல வந்து இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் காட் மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு ரூம் இருக்கு, ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சிருக்காங்க. ரூம் ரொம்ப நல்லாவும் நீட் அண்ட் கம்ப்ளீட்டா இருந்துச்சுங்க. காலையில எழுந்து பார்த்தது அப்புறம் தான் தெரிஞ்சது எப்படிப்பட்ட லொக்கேஷன்ல நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ சூப்பரா இருந்ததுங்க இந்த இடம் பார்க்கறதுக்கு. நாங்கள் தங்கியிருந்த இந்த ஹோட்டலோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி தான் நாங்கள் தந்தோம். Two thousand two hundred something அப்படி வந்துச்சு. இந்த குக்கேல வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபாயில ஸ்டார்ட் ஆகி ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் வரைக்கும் இந்த ரூம்ஸ் அவைலபிள் இருக்கு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்டே மாதிரி வச்சிருக்காங்க, லாட்ஜஸ் இருக்கு, ஹோட்டல்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரெசார்ட் மாதிரி கூட இங்கே இருக்கு ஸ்டே பண்றதுக்கு. இதெல்லாம் மட்டும் இல்லாம கோவில் நிர்வாகத்துக்கு கீழே கூட சில ரூம்ஸ் எல்லாம் அவைலபிலிட்டி இருக்கு. எல்லா டைமும் அது கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா டவுட் தான். ரஷ் இல்லாத டைம்ல டெஃபினட்டா உங்களுக்கு குக்கேல வந்து ரூம் ஸ்டே கிடைக்கும். ரஷ் இருக்கிற டைம்ல நீங்க வந்து பிரைவேட் ரூம் ஸ்டே எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரைவேட் ஸ்டேஸ் இருக்கு. தெருவுக்கு தெரு திரும்புற பக்கம்லாம் ஹோம் ஸ்டே வச்சிருக்காங்க, ஹோட்டல்ஸ் வச்சிருக்காங்க.
பெரிய பெரிய ரெசார்ட்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ரூம்ஸ்க்கு இங்கே கிடைக்காதுன்னு சொல்லி நினைக்காதீங்க, நிறைய கிடைக்கும். பட் ஆனால் கோவில் நிர்வாகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ரூம் வந்து அவைலபிலிட்டி கம்மி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். காலையில எழுந்து சீக்கிரமே குளிச்சுட்டு கிளம்பிட்டோம் கோவிலுக்கு. கோவிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். போகிறதுக்கு முன்னாடி டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்னு பார்த்தோம். நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரி இருந்துச்சு. அங்கே டிஃபன் கிடைக்கும்னாங்க. முன்னாடியே போய் சொல்லணும் அப்படின்னாங்க. நாங்கள் போய் சொல்லிட்டு வாங்க, இந்த மாதிரி டிஃபன் வேணும் அரேஞ்ச் பண்ணுவாங்க. அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் போயிட்டு சாப்பிட்டுட்டு சுவாமி பார்க்க போக வேண்டியதுதான். இந்த இடம் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. அவ்வளோ நேச்சராக அமைதியாக இவ்வளோ நல்ல இடமா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த இடம். இங்கே வாழற மக்கள்லாம் உண்மையாலே லக்கி தான் நினைக்கிறேன். டென்ஷன், பொல்யூஷன், இந்த தேவையில்லாத சத்தம் இதெல்லாம் கேட்காம ரொம்ப காமாக அவங்க லைஃப்பை லீட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த குக்கே சுப்ரமணியம் கோவிலுக்கு நீங்க வரணும் அப்படின்னா பெங்களூர்ல இருந்து இந்த சுப்ரமணியம் டெம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முந்நூற்றி பதினேழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து உங்களோட ஓன் வெஹிக்கிள்ல வரலாம். அப்படி இல்லைன்னா பெங்களூர் யஷ்வந்த்பூர்ல இருந்து உங்களுக்கு வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி கிடைக்குது. அதே மாதிரி பெங்களூர்ல இருந்து பஸ் ஃபெசிலிட்டியும் இங்க ரெகுலராகவே இருக்கு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய தர்மஸ்தலாவுக்கு போயிட்டு தர்மஸ்தலாலேருந்து இங்க வரணும்னா ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருது. அதுக்குமே தர்மஸ்தலாவுக்கு குறுக்கே கண்டினியூ பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதே மாதிரி ஆட்டோ ஃபெசிலிட்டிஸும் இங்கே அதிகமாகவே இருக்கு. இல்லை நீங்கள் மங்களூருக்கு வந்திருக்கீங்க, மங்களூர்லேருந்து இந்த குக்கே சுப்ரமணியம் டெம்பிளுக்கு வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கிட்ட வருது. இங்கே வர முக்கால்வாசி டூரிஸ்ட் எப்படி வராங்கன்னு பார்த்தீங்கன்னா தர்மஸ்தலா போயிட்டு அதுக்கப்புறம் சுப்பிரமணியம் கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. இங்க வந்து ட்ரெயின் ஃபெசிலிட்டி ரொம்ப ஈஸியாவே இருக்குங்க. பெங்களூர்ல இருந்தும் வரலாம், மங்களூர்ல இருந்தும் வரலாம், சென்னையில இருந்தும் நீங்க ட்ரெயின் மூலியமாவே இந்த சுப்பிரமணியம் கோவிலுக்கு டைரக்டா வரலாம். நாங்க தங்கியிருந்த ஹோட்டல்ல இருந்து கோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தான் வரும். ஸோ நடந்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டோம். ஆப்போசிட்ல பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டன் பிளேஸ் மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ அங்கேருந்து வாக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த மலையெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இந்த மலையோட பேர் என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா குமாரமலை அப்படின்னு சொல்றாங்க. நடந்து வந்துட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நடுவுல இந்த கோவில் ஒன்று பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவிலை சுற்றி வந்து ரோடு தாங்க இருக்கு. இந்த கோவில் வந்து சென்டர்ல இருக்கு. ரொம்ப அழகா இருந்தது அந்த கோவில் பார்க்கறதுக்கு. ஸோ இதை கிராஸ் பண்ணி தான் போயிட்டு இருந்தோம். நாங்கள் வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா, அதனால ஒரு வாட்டி கேட்டுக்கிட்டோம் எங்க இருக்கு கோவில் அப்படின்னு சொல்லிட்டு. ஒருத்தர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஆதி சுப்பிரமணியம் கோயிலுக்கு போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குக்கே சுப்பிரமணியம் டெம்பிள் போங்க, இதுதான் வந்து ஃபர்தரா போய் சாமி கும்பிட வேண்டிய முறை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கோவிலுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு லெஃப்ட் வரும், அதுலேயே ஸ்ட்ரைட்டா போயிட்டு போக சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்களும் ஃபாலோ பண்ணிட்டு போறோம். ரொம்பவே அழகா இருந்தது அந்த ரோடு. அந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு.
இப்போ நீங்க பார்க்குற இடத்துல இருந்து ஸ்ட்ரைட்டா போனோம்னா குக்கே சுப்ரமணியம் Temple போயிடலாம். லெஃப்ட்ல கட் பண்ணோம் அப்படின்னா ஆதி சுப்ரமணியம் Temple போயிடலாம். இந்த ஆதி சுப்ரமணியம் போற வழியில பார்த்தீங்க அப்படின்னா மொட்டை அடிக்கிறதுக்கான இடம் இருக்கு. அது மட்டும் இல்லாம கோவில் நிர்வாகத்துக்கு கீழே வரக்கூடிய ரூம் ஸ்டேவும் இங்கே தாங்க இருக்கு. அங்க தெரியிற அந்த பில்டிங்ஸும் கூட ரூம் ஸ்டே தாங்க. இப்போ நீங்க பாக்குற இந்த கோவில் தான் பாத்தீங்கன்னா ஆதி சுப்பிரமணியன் கோவில். இந்த கோவில் தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் முதல்ல சுப்பிரமணிய சுவாமி சுயம்புமா தோன்றினாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல இருந்து கொஞ்சம் பெருசா பண்ணலாம்னு சொல்லி இங்க இருந்து சுவாமியை அங்க இருக்கிற பெரிய கோவிலுக்கு மாத்தினதான்னு சொல்றாங்க. பட் ஆனா இந்த இடத்துலயும் கோவில் வழிபாடு பூஜை எல்லாம் நடந்துட்டு தாங்க இருக்கு. உள்ள சுவாமி இருக்காங்க. Temple எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு சைடு ஒரு சின்ன நதி மாதிரி ஓடிட்டு இருக்கு. இந்த கோவிலு சுத்தி பச்சை பசேல்னு அவ்வளவு அழகா இருக்குங்க இந்த இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்காவாசி கோவில் வந்து பாத்தீங்கன்னா கேரளா ஸ்டைல் Temple மாதிரி தாங்க இருக்கு. வாங்க கோயில் கிட்ட போய் பார்ப்போம். கோயிலுக்கு போய் சுவாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி நதியில போய் கொஞ்சம் காலை நனைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்டோன்ஸ் அடுக்கி அவ்வளோ அழகா இருந்தது பாக்குறதுக்கு. ஜெயதேவியும் கொஞ்சம் தண்ணியில இறக்கி விட்டோம் நிப்பானான்னு பாக்குறதுக்கு. இந்த மாதிரி ஒண்ணுக்கு மேல ஒண்ணு கல்லு ஏன் அடுக்கி வச்சிருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா வீடு வாங்கணும் அப்படின்ற வேண்டுதல் இருக்கவங்க இந்த மாதிரி பண்றாங்க. அது மட்டும் இல்லாம வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி பண்றாங்க. இது பொதுவாவே நம்ம நிறைய கோவில்கள்ல இதை பார்ப்போம். இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு போனா கூடிய சீக்கிரமா நமக்கு வீடு கட்டலாம் அப்படின்ற மாதிரி.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் கோவிலோட மெயின் என்ட்ரி. இது சின்ன என்ட்ரி தான். இதுலேயே போயிட்டு இதுலேயே தாங்க வெளியே வரணும். கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேமரா not allowed. So நான் வெளிப்பக்கம் மட்டும் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிருக்கேன். நான் உங்களுக்கு வந்து இங்கே ஃபோட்டோ ஆட் பண்ணுறேன் பாருங்க. சுவாமி வந்து உள்ளே இப்படி தான் இருக்காரு, ஆதி சுப்பிரமணியன். அப்படியே சுவாமியை பார்த்துட்டு அப்படியே ஒரே சுத்த சுற்றிட்டு வெளியே போகிற மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்காங்க. வெளியே போனோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்தையும் ஒரு மூணு சுற்றி சுற்றிட்டு இந்த குக்கே சுப்பிரமணியம் கோவில் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துடலாமா? Karnataka ல இருக்கக்கூடிய தட்சிண கன்னடா மாவட்டத்துல புளியா அப்படின்ற தாலுக்கால இருக்குது இந்த சுப்பிரமணியம் கோவில். இந்த ஊரோட பேர் பார்த்தீங்கன்னா குக்கே சுப்பிரமணியன் கோவில் தாங்க நிறைய பேர் சொல்றாங்க. டாட்டா சொல்றாங்கன்னா குர்கே போகணும் அப்படின்னு கேக்குறாங்க. குர்கே அப்படின்ற இடத்துல தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில நடுவுல இருக்குது. இந்த மலையோட பேர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா குமாரமலை அப்படின்னு சொல்லி இந்த இடத்த மென்ஷன் பண்றாங்க. இந்த குமாரமலைய பாதுகாக்கிற மாதிரி ஆறு தலை பாம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய சேஷமலையும் இங்க பக்கத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. கோவில் பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா கார்டன் மாதிரி ஒண்ணு இருந்துச்சு. ஸோ அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாகர் சிலை ஒண்ணு இருந்துச்சு. அது ரொம்ப அழகா இருந்தது பாக்குறதுக்கு. அப்படியே பேக் சைட்ல பாத்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகா இருந்ததுங்க. இங்க பா- இதுதான் கோவில். கோவில் பக்கத்துலயே இந்த கார்டன் இருக்குங்க. அங்க இருந்து பின் சைட் பாருங்களேன், அந்த மலை எவ்வளவு அழகா இருக்குன்னு. அந்த பிளேஸே அவ்வளோ நேச்சர்ஃபுல்லா சூப்பரா இருக்குங்க பாக்கிறதுக்கு. அங்க இருந்து கிளம்பி மெயின் Temple பார்க்க வந்தாச்சுங்க. கோயிலுக்கு போற வழியே பார்த்தீங்கன்னா, இந்த லெஃப்ட் சைட்ல இருக்கு இல்லையா அந்த எல்லோ பில்டிங், இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அன்னதான கூடங்க. இங்கேயுமே டெய்லி அன்னதானம் நடக்குது கோவில்ல. கோவில் பக்கத்துலயே பார்த்தீங்க அப்படின்னா லக்கேஜ் ரூம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பூஜைக்கு வாங்கக்கூடிய டிக்கெட் கவுண்டர் டீட்டெயில்ஸ்லாம் வந்து இங்கேயே வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லிப்பருக்குன்னு உள்ள தனியா வச்சிருக்காங்க. அங்க போயிட்டு ஸ்லிப்பர்ஸ் கொடுத்துட்டு வர மாதிரி இருக்குங்க. வாங்க உள்ள போய் சுவாமியை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த குக்கே சுப்பிரமணியன் கோவில்ல டைமிங்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில ஆறரை மணில இருந்து மத்தியானம் ஒன்றரை மணி வரைக்கும் கோவில் ஓப்பன்ல இருக்கும். அதே மாதிரி மத்தியானம் மூன்றரை மணில இருந்து நைட்டு எட்டரை மணி வரைக்கும் கோவில் ஓப்பன்ல இருக்கும். கோவில்ல பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே சமயத்துல, அது மட்டும் இல்லாம ஹாலிடே சமயத்துல நிறைய கூட்டம் இருக்கும்னு சொல்றாங்க. வீக் டேஸ்ல வந்து கூட்டம் கம்மியா இருக்கணும், வீக்கெண்ட்ல ரொம்ப அதிகமா இருக்கணும்னு சொல்றாங்க. Karnataka ல இருக்கக்கூடிய ஏழு முக்கியமான கோவில்ல இந்த குக்கே சுப்பிரமணியன் கோவிலும் ஒண்ணு. நம்ம ஊர்ல எப்படி திருச்செந்தூர் பழனியோ அதே மாதிரி இவங்களுக்கு இந்த குக்கே சுப்பிரமணியன் கோவில்.
நம்ம லைன்ல நிக்கிற வரைக்கும் கேமரா யூஸ் பண்ண விடுறாங்க. பட் ஆனா உள்ள சுவாமி கருவறை கிட்ட போய் பார்க்கும்போது கேமரா எடுக்கக்கூடாது, மொபைல் not அலௌடுன்ற மாதிரி சொல்றாங்க. கையில வச்சுக்கலாம், பட் ஆனா யூஸ் பண்ணக்கூடாதுங்க. மட்டும் இல்லாம சுவாமியை கிட்ட போய் கும்பிடும்போது வந்து ஜென்ஸ் எல்லாம் வந்து டிஷர்ட் பனியன்லாம் கழட்டிட்டு தான் சுவாமி கும்பிட சொல்றாங்க. சாமி கும்பிட்டுட்டு நீங்க வெளியே வர வரைக்குமே பனியன் டிஷர்ட்லாம் போடக்கூடாது, வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நாம கோவிலுக்குள்ள போறதுக்கு ஃப்ரீ என்ட்ரி இருக்குங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா, அது ஸ்பெஷல் என்ட்ரி டிக்கெட் மாதிரி எடுக்கல. பூஜை பண்றவங்கன்னு தனியா எடுத்துட்டு சுவாமியும் தரிசனம் பண்ணிட்டு அந்த பூஜையும் சேர்ந்து முடிக்கிற மாதிரி ஒரு டிக்கெட் எடுக்கிறாங்க. இந்த குக்கே சுப்பிரமணியம் கோவில் எதுக்கு ரொம்ப ஃபேமஸ்ன்னு பாத்தீங்கன்னா, ராகு கேது பரிகார ஸ்தலத்துக்கான முக்கியமான இடங்க. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள், அதாவது நூறுல தொண்ணூறு சதவீத பக்தர்கள் பாத்தீங்கன்னா இந்த தலத்துக்கு பரிகாரத்துக்காகவே வராங்க. இந்த கோவில்ல பூஜை பண்றதுக்கான சில ரேஞ்சஸ் அமௌண்ட் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்குள்ள ஒரு காஸ்ட் வச்சிருக்காங்க. இதையும் தாண்டி அமௌண்ட்ல சில பூஜைகள்லாம் இருக்கு. அது பேர்லாம் நான் உங்ககிட்ட சொல்றேன். அதோட காஸ்ட் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் இந்த பூஜை ஏதாவது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, நீங்க வந்து குக்கே சுப்பிரமணியம் வெப்சைட்லயே போய் நீங்க செக் பண்ணலாம். இதுக்கான ஸ்லாட் எப்போ இருக்கும்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்க அதுலயே டைரக்டா புக் பண்ணிக்கலாம். முதலாவது சர்ப சம்ஸ்காரம் அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. இந்த பூஜையோட காஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா four thousand five hundred rupees. இந்த பூஜையில வந்து நாலு பேர் கலந்துக்கலாம். குடும்பமாவும் நாலு பேர் கலந்துக்கலாம், தனித்தனியாவும் நாலு பேர் கலந்துக்கலான்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த பூஜை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு நாள் நடக்குமா. அதுக்கு நீங்க அங்கேயே ஸ்டே பண்ணி பூஜை பண்ற மாதிரி இருக்குன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. சாமுரிகா நாக பிரதிஷ்டைன்னு சொல்லி ஒரு பூஜைங்க. இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கலெக்ட் பண்றாங்கன்னு மென்ஷன் பண்ணிருக்கு வெப்சைட்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் நாக பிரதிஷ்டைன்னு சொல்லி ஒரு பூஜை. அது வந்து எயிட் தௌசண்ட் ருபீஸ் கலெக்ட் பண்றாங்க. ஜஸ்ட் பூஜைக்கு மட்டும் இந்த காஸ்ட். இந்த கோவில்ல சர்ப தோஷ பூஜை கூட பண்றாங்க. அது கோயிலுக்குள்ளேயே பண்றாங்க. ஃபைவ் தௌசண்ட் சம்திங் சொல்லி ஒரு அமௌண்ட் சொல்றாங்க. எல்லா நாகதோஷத்துக்கான பரிகார பூஜை ஸ்தலமா இது இருக்குன்ற மாதிரி தாங்க மென்ஷன் பண்றாங்க. நீங்க அங்கேயே போய் கேட்டீங்கன்னா நிறைய டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. இன்கேஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்க தயவு செஞ்சு வெப்சைட்ல பாருங்க. என்னென்ன பூஜை, என்னென்ன டேட்ல ஸ்லாட் ஃப்ரீயா இருக்கு, என்ன டைமிங், எவ்வளவு ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி வெப்சைட்லயே கொடுத்துருக்காங்க. வேணுன்றவங்க ப்ளீஸ் அதுல செக் பண்ணுங்க. நாங்க வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லயே சுவாமி பார்த்துட்டு வெளியே வந்துட்டோங்க. பட் ஆனா வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரஷ்ஷா இருந்தது. ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிலேவா வந்தா கூட இவ்வளோ கூட்டத்துல மாட்டிட்டு ரெண்டு மணி நேரம் ஆயிருக்கும் சாமி பார்க்கறதுக்கே. இது வந்து பாத்தீங்கன்னா பிரசாத கவுண்டர். நாங்க ஒரு ரெண்டு பாக்கெட் பிரசாதம் வாங்கிக்கிட்டோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா நவதானிய பொடி மாதிரி ஒண்ணு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பால் கல்கண்டு, அப்புறம் இந்த கோவிலோட தீர்த்த மாதிரி வச்சிருந்தாங்க. ஒரு பாக்கெட் வந்து பாத்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு பை அப்படின்னாங்க. ஸோ நாங்க ஒண்ணு வாங்கிக்கிட்டோம். இந்த கோவிலோட மூலவர் வந்து பாத்தீங்கன்னா குக்கே சுப்பிரமணிய சுவாமி தாங்க. தீர்த்தம் வந்து பாத்தீங்கன்னா குமாரதாரா தீர்த்தம்னு சொல்றாங்க. ஊர் வந்து குக்கே சுப்பிரமணியம். இந்த கோவில் வந்து ஆதிசங்கரரால் பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாங்க. இந்த கோவில்ல பாத்தீங்கன்னா முருகனோட தலை மேல ஐந்து தலை நாகம் வந்து சுயம்பு மூர்த்தியா அருள் பாலிக்கிறார் முருகன் இந்த கோவில்ல. இந்த கோவில்ல திருவிழாலாம் என்னென்னு கேட்டீங்கன்னா கந்த சஷ்டி, தைப்பூசம், பங்குனி உத்திரம், விசாகம், திருக்கார்த்திகை, மகா சிவராத்திரி, நவராத்திரி இந்த மாதிரி நாள்லாம் இங்க ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்குமாங்க.
இந்த குக்கே சுப்பிரமணியன் கோவிலோட ஸ்தல வரலாறு என்ன அப்படின்றத பார்க்கலாமா? புராண கதைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கதையில என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சுப்பிரமணிய சுவாமி தாரகாசுரனையும் சூரபத்மனையும் மற்ற கொடிய அசுரர்கள்லாம் போர்ல வெற்றி பெற்று இந்த இடத்துக்கு வராங்க. அவர் அண்ணன் கணேசனோட வந்து இந்த இடத்துல தங்குறாங்க. அவர் தங்கினதால தான் இந்த இடமே வந்து குமாரமலைன்னு பின்னாடி காலத்துல அழைக்கப்பட்டதுதான் சொல்றாங்க. அப்போ தேவர்களின் தலைவரான இந்திரனும் மற்ற தேவர்களும் சுப்பிரமணியன் வந்து மகிழ்ச்சியா வரவேற்று இந்திராணி மகளான தேவசேனாவை சுப்பிரமணிய சுவாமிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புறாங்க. இந்திரனோட விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக சுப்பிரமணிய சுவாமி தேவசேனாவை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. முருகனும் தேவசேனையும் கல்யாணம் பண்ண இடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த குமாரமலை தான் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாங்க. சிவா, பிரம்மா, விஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் இல்லாம எல்லா தேவர்களையும் இந்த இடத்துல எழுந்தருளி மங்கள வார்த்தையால சுப்பிரமணிய சுவாமிக்கு ஆசீர்வாதம் பண்ணதாகவும் சொல்லப்படுது. இந்த கோவில் எப்படி ராகு கேது பரிகார ஸ்தலமாச்சு அப்படின்றதோட வரலாறும் இதையே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, காஷிப முனிவரோட மனைவியான கத்ரு வினதா இவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் வந்து காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்திரன் மேல குதிரையில போயிட்டு இருக்காரு. அப்போ கத்ரு வந்து அதோட நிறம் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வினதாட்ட கேக்குறாங்க. வினதா வந்து அது வந்து வெள்ளை நிற குதிரை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கத்ரு சொல்றாங்க கருமை நிற குதிரை அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டு பேருக்குமே ஒரு வாக்குவாதமா ஆயிடுது. அப்போ என்ன பண்றாங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு போட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, வினதா சொல்ற மாதிரி அது வெள்ளை குதிரையா இருந்தா இனிமே கத்ரு நீ எனக்கு அடிமைன்றாங்க. அதே மட்டும் இல்லாம கத்ரு என்ன சொல்றாங்கன்னா, வினதா நீ சொல்றது தப்பா இருந்துச்சுன்னா இனிமே நீ வந்து எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை வந்து ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டுக்கிறாங்க ரெண்டு பேருமே. எப்படியாவது வினதாவை தன்னோட அடிமையை ஆக்க நினைச்ச கத்ரு வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, தன்னோட ஆயிரக்கணக்கான பாம்புகள் இந்த கருநாகங்களை வந்து போய் அந்த குதிரையை சூழ்ந்துக்க சொல்றாங்க. இந்திரனோட தேவலோகத்து குதிரையான உடலை சுத்திக்கிட்டாங்க எல்லாத்தையும். ஆனா அங்கிருந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கருநாகங்கள் சூழ்ந்தா எப்படி இருக்கும், உங்களுக்கு பாக்குறதுக்கு கருப்பா இருக்கும் இல்லையா? அவங்க சுத்தின உடனே அதோட நிறம் வந்து கருப்பு நிறமா மாறிடுது. கத்துற உடனே வினதாவை அழைச்சி, இங்க பாரு, அந்த குதிரையோட நிறம் வந்து கருமை தான், இனிமே நீயும் உன் மகன்களும் இனிமே எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லிடுறாங்க. அன்னையில இருந்து அவங்களும் அவங்க மகன் கருடனும் அதுங்களும் அவங்களுக்கு ஒரு அடிமையா மாறிடுறாங்க அவங்க தாயோட சேர்ந்து. கருடன் வந்து தத்ரு கிட்ட போய் கேட்கிறாரு, தன்னையும் தன்னோட தாயையும் இந்த இதுல இருந்து விடுதலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு கத்ரு சொல்றாங்க, தேவலோகத்துல இருக்க கூட அமிர்தத்தை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தேன்னா நான் உங்களை விடுதலை பண்ணிட்டேன்னு சொல்லி கருடன் கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்ட கருடன் தேவலோகத்துல போய் அமிர்த கலசத்தை கொண்டு வந்துடுறாரு. ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்த அமிர்த கலசத்தை ஒரு தர்ப புல் மேல வச்சிடுறாரு. வச்ச உடனே வினதா, கருடன், அருணன் நாகர்களோட தாயான கத்ருவிடமிருந்து விடுதலை பெற்றுறாங்க. நாகர்கள் வந்து கடல்ல குளிச்சுட்டு கலசத்துல இருக்கிற அமிர்தத்தை உண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அந்த தர்பப்புல் மேல இருந்த அமிர்த கலசத்தை இந்திரன் வந்து அங்க இருந்து எடுத்துட்டு போயிடுறாரு. ஏமாந்த நாகர்கள் அமிர்த கலசம் வைத்திருந்த தர்ப புல்லை தங்கள் நாக்கினால் தான் நக்கினாங்கன்னு சொல்றாங்க.
அப்போ வந்து நாக்கு வந்து ரெண்டா பிளவுபட்டுச்சு பாம்புக்கு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாங்க. வினதாக்கு பார்த்தீங்கன்னா கருடன் அருணன் சொல்லி ரெண்டு மகன்கள் மட்டும்தான். ஆனா கத்ருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி ஐந்து பிள்ளைகள் இருக்காங்க. அதுல வந்து நூத்தி நாலு ஆண் மகன்களும் ஒரே ஒரு பெண், அதுதான் வாசுகி அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாங்க. நாகங்களோட தாயார் கிட்ட இருந்து கருடன் வந்து விடுதலை பெற்றதால வந்து பாத்தீங்கன்னா கருடன் வந்து திருப்பி நாகங்களை துன்புறுத்த ஆரம்பிக்கிறாரு. அப்போ வந்து வாசுகியோட தலைமையில வந்து பாத்தீங்கன்னா நாகங்கள்லாம் சேர்ந்து குமாரதாரான்னு நதிக்கரை பக்கத்துல போயிட்டு ஒரு குகையில மறைஞ்சுக்கிறாங்க. அங்க தங்கினபடியே வந்து சிவபெருமான் கிட்ட வேண்டுறாங்க, எங்களை காப்பாத்துங்க சிவபெருமான்னு சொல்லி. அப்போ சிவபெருமான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க முன்னாடி தோன்றி, என் மகனான சுப்பிரமணியன் உங்க குறைகளை தீர்ப்பாருன்னு சொல்றாரு, உங்களை காப்பாற்றுவார் அப்படின்னு வந்து சொல்லிடுறாரு சிவபெருமான். அதன்படியே குமாரதாரா நதியில நீராடி சுப்பிரமணிய சுவாமியை போய் வழிபட்டதால சுப்பிரமணிய சுவாமி ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு நாகங்களை காப்பாற்றினார் அப்படின்னு சொல்லி புராண கதைகள்ல மென்ஷன் பண்ணுது. இதோட காரணமா தான் வந்து பாத்தீங்கன்னா வாசுகி பாம்பு வந்து தன்னோட ஐந்து தலை நாகத்தை விரிச்சு சுப்பிரமணிய சுவாமிக்கு குடையாச்சு அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்றாங்க. இந்த நதி இப்பவும் Karnataka ல ஓடுது. அந்த நதிக்கரையில சுப்பிரமணிய சுவாமிக்கு ஏற்பட்ட கோவில் தான் இந்த சுப்பிரமணிய சுவாமி Temple. இந்த கோவில்ல நீங்க வந்து வழிபடுறதால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்துடலாமா? நாகங்களோட தலைவியான வாசுகி வந்து முருகன் வந்து அபயம் வச்சு காப்பாத்தினாரு. அதனால இந்த இடத்துல ராகு கேது தோஷத்தினால சிரமப்படுறவங்க வந்து பூஜை பண்ணா இந்த இங்க இருக்கக்கூடிய தீர்த்தத்துல நீராடி இந்த முருகனை வழிபட்டா அவங்க பிரச்சனை வந்து தீரும். பிரம்மஹத்தி தோஷம், கொலை பாவம், முன் ஜென்மத்துல செஞ்ச பாவங்கள், பித்ருக்கடன் நிவர்த்தி ஆகாம இருக்கிறதெல்லாம் இந்த இடத்துக்கு வந்தா நிவர்த்தி ஆகிறதுக்கான பூஜைகள் பண்ணா சரியாகும்னு சொல்லப்படுது. வயிற்று வலி, தோல் நோய், மனநோயால பாதிக்கப்பட்டவங்க இந்த கோவிலுக்கு வந்து இந்த புனித நீர்ல நீராடி முருகப்பெருமான தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு சரியாகும்னு சொல்லி நம்பப்படுது. குக்கே சுப்ரமணியம் Temple வாசலே பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு கண்ணுக்குட்டிலாம் சுத்திட்டு இருந்தது. குழந்தை வந்து பாத்தீங்கன்னா அதை பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகி கிட்ட போக பார்த்தான். பட் ஆனா கொஞ்சம் பயம்தான் அவனுக்கு, கிட்ட கூட்டிட்டு போனா போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். அதுதான் நீங்க பாக்குறீங்க இப்போ. கோவில் வந்து சுவாமி பார்த்துட்டு நம்ம கிளம்பியாச்சு. ஒரு ஆட்டோ ஒன்று பிடிச்சிட்டு போயிடலாம்னு. அங்க பாருங்க, பின்னாடி மலையை காட்டுறேன் பாருங்க. அந்த மலை மேல மேகம் வந்து எப்படி தவழ்ந்துட்டு இருக்குன்னு பாருங்க. சுவாமிய ரொம்ப நல்லாவே நின்று தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா தரிசனம். ஆக்சுவலாக சொல்ல போனோம்னா அவ்வளோ ரிலாக்ஸிங்காக இருந்தது உள்ள கோயிலுக்குள்ள இருக்கும்போது. கண்டிப்பா நம்ம லைஃப் டைம்ல ஒரு வாட்டி இந்த கோயிலுக்கு நீங்க வரணும். வந்து பாருங்க எவ்வளோ பாசிட்டிவா இருக்கும். ஏன்னா அந்த இடமே அவ்வளோ பாசிட்டிவா இருக்கு.
இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதுதான் வந்து கோவிலோட ஃப்ரண்ட் சைடு. நாம வந்து வந்து சைட்ல போயிட்டு இருந்தோம் கோயிலுக்கு. இதுதான் மெயின் என்ட்ரி பாருங்க. பார்க்கிங்லாம் ஃப்ரண்ட்லயே இருக்கு. பஸ்ஸும் வந்து இங்கேயே நிப்பாட்டுவாங்க. இதுதான் ஓவரால் வியூ. நம்ம ஆட்டோல போகும்போது அப்படியே உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காமிச்சிடலாமேன்னு காட்டுறேன். ரூமுக்கு வந்துட்டோம். ரூமுக்கு வந்துட்டு எல்லா லக்கேஜஸையும் பேக் பண்ணிட்டு கிளம்பிட்டு இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த குமாரதாரா நதின்னு ஒண்ணு இருக்குங்க. அந்த நதி வந்து நைட்டு வரும்போது நான் பார்த்தேன். இப்போ போகும்போது எனக்கு அதை விசிட் பண்ணணும்னு ஆசையா இருந்தது. அப்புறமா தான் தெரிஞ்சது இந்த நதி வந்து எவ்வளவு முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு. இப்போ நீங்க பாக்குறீங்க இல்லையா, இந்த ஆர்ச் தான் இந்த குக்கே சுப்பிரமணியம் உள்ள வரதுக்கான மெயின் என்ட்ரி ஆர்ச். நம்ம நைட் வரும்போது நமக்கு சரியா தெரியல, அதனால நம்ம வீடியோ எடுக்கல. இதுக்கு பக்கத்துல தாங்க அந்த நதிக்கரை இருக்கு. குமாரதாரா நதி புண்ணிய தீர்த்தம்னு சொல்றாங்க இத. வாங்க வண்டியை போய் பார்க் பண்ணிட்டு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த நதிக்கரை பக்கத்துல பாத்தீங்கன்னா லக்கேஜ் ரூமும் இருக்குங்க. அதே மாதிரி துணி மாத்திக்கிறதுக்கான ரூமும் இருக்கு. முருகர் வந்து பாத்தீங்கன்னா அசுரர்களோட போர் புரிஞ்சு வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா இந்த இடத்துக்கு வந்தாரு. அப்போ தன் வேல்ல படிந்திருந்த ரத்த கரையை இந்த நதிக்கரையில கழுவுனதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, குக்கே சுப்பிரமணியம் கோவிலுக்கு வரக்கூடிய எல்லா பக்தர்களுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நதிக்கரையில வந்து இந்த புண்ணிய நதியில நீராடி அதுக்கப்புறமா போய் தான் சுவாமியை தரிசனம் பண்றாங்களாமா. நாம இந்த கோவிலுக்கு முதல் முறை அப்படின்றதால நமக்கு இதை பத்தி சரியா டீட்டெயில்ஸ் தெரியல. இருந்தாலும் இந்த நதிக்கு வந்தது நம்மளோட புண்ணியம் தாங்க. தண்ணி தலையில தெளிச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து மீன்களுக்கு பொடி வாங்கி போடுற வழக்கம் இருக்கு. இப்போ நாமளும் போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டோம். பாருங்க எவ்வளோ மீன்கள் வந்துச்சு அப்படின்னு. அவ்வளோ அழகா இருந்ததுங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பாக்குற இவ்வளோ மீன் கூட்டத்தை ஒரே இடத்துல. பொறி போட போட மீன்களா வந்துகிட்டே இருக்குங்க.
ஆமா.
இந்த குமாரதாரா நதிக்கரையில நாங்களும் ரொம்ப நேரமாவே நின்று டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ஏன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த இடத்துல. இந்த மாதிரி ஒரு ஆறு போகுது, அந்த ஆறு பக்கத்துல நின்று பார்க்கறதெல்லாம் வந்து ரேர் தாங்க, எப்பவுமே கிடைக்குமான்னு தெரியாது. ஸோ கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம். இந்த குக்கே சுப்பிரமணியம் வந்து நல்லபடியா சாமி தரிசனம் பண்ணிட்டு நாம இங்கேருந்து கிளம்ப வேண்டிய டைம் வந்தாச்சுங்க. உண்மையெல்லாம் சொல்றேன், இது ஒரு பெஸ்ட் ட்ரிப்பு. ரோட் டிராவல் ரொம்பவே நல்லா இருந்துச்சு சீனிக்லாம் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி கோவில் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. யாராவது ஃபியூச்சர்ல பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வாங்க, வர்த்தான கோவில் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது Karnataka ட்ரிப் போகணும்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா, பாய்.